நிறைய டிவி, யூடியூப்பு, சோஷியல் மீடியா எல்லாத்துலேயும் பார்த்துருப்பீங்க. விளக்கு எப்படி ஏற்ற வேண்டும், காலையில் ஏற்றணுமா, சாயந்தரம் ஏற்றணுமா, மத்தியானம் ஏற்றணுமா, ஆண் ஏற்றணுமா, பெண் ஏற்றணுமா, நல்லெண்ணெயில் ஏற்றணுமா, விளக்கு ஏற்றணுமா, எத்தனை திரி போடணும், இதெல்லாம் சொல்லியிருப்பாங்க. ஆனால் அந்த தீபம் எவ்வளவு நேரம் விளக்கு ஏற்றணும், எவ்வளவு நேரம் ஜோதி இருக்கணும் அப்படின்னு நிறைய நிகழ்ச்சிகளை நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, விளக்கு ஏற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் கூட இருக்காது, அப்படியே தூரமாக போயிட்டு அப்படியே சுற்றி பார்த்துட்டு திருப்பி வந்து அந்த விளக்கு பெருசு பெருசு பண்ணிட்டு போயிடுவாங்க. ஒரு சில பேர் அங்கேயே இருந்து அந்த தீபத்தை பெருசு பண்ணிட்டு போவாங்க. இன்னொரு ஒரு குரூப் இருக்குது. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த திரி முழுவதுமாக எரிஞ்சு போய் அந்த தீபத்தில் இருக்கிற எண்ணெய்லாம் கரைஞ்சி போன பிறகு அதுவே தானாக பெருசாகிடும். அந்த மாதிரி பண்ணுறவங்க இருக்காங்க. ஒரு சில பேர் தீபத்தை ஏற்றி விட்டுட்டு வீட்டை விட்டு வெளியே போய் அவங்க எல்லா வேலையும் முடிச்சுட்டு வருவாங்க. ஆக ஒரு விளக்கை எப்படி ஏற்றணும், முதல்ல அந்த விளக்கை எப்படி ஏற்றணுங்கிறது அவங்களுக்கு அந்த விஷயம் தெரியணும். ஆகவே என்னுடைய அன்பு நேயர்களுக்கு இந்த நிகழ்ச்சியில் நான் சொல்ல போகிறது என்னென்னா, ஒரு விளக்கை ஏற்றணும்னா எவ்வளவு நேரம் குறைஞ்சபட்சம் எப்படி இந்த ஜோதி இருக்கணும், அப்போ தான் அது பயன்பெறும். ஒரு நாளைக்கு காலையில் சாப்பாட்டுக்கு முன்னாடி ஒரு மாத்திரை, சாப்பாட்டுக்கு பின்னாடி ஒரு மாத்திரைன்னு சொல்லுவாங்க. அது ஏன் முன்னாடி பின்னாடின்னு அந்த டாக்டருக்கு தான் தெரியும். அதே மாதிரி எத்தனை நாளைக்கு சாப்பிட்ணும், எத்தனை மாத்திரை சாப்பிட்ணும் அப்படிங்கிறது உங்களுடைய வெயிட்டை பொறுத்து, உடனுடைய ஆரோக்கியத்தை வச்சு தான் அந்த மாத்திரையினுடைய அளவு தருவாங்க. அந்த மாதிரி தான் இந்த தீபம் கூட உங்கள் வீட்டில் எவ்வளவு நேரம் எரியணும் அப்படிங்கிறது, ஜோதி இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. குறைஞ்சது உங்கள் வீட்டில் தீபம் வந்து ஜோதி இருக்க வேண்டிய நேரம் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நாழிகை. கண்டிப்பாக ஒரு நாழிகை, குறைந்தபட்சம் ஒரு இருபத்தி நாலு நிமிஷமாவது இருக்கணும். ஒரு அரை மணி நேரம்னு வச்சிங்களேன். அது என்ன எக்ஸாக்ட்லி டுவெண்ட்டி ஃபோர் மினிட்ஸ்னு பார்த்துக்கிட்டே இருப்பீங்களா என்ன? ஆகவே ஒரு அரை மணி நேரம், ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் வச்சிங்களேன். தீபம் ஜோதி ஏற்றி ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் உங்களுக்கு சுவாமி ரூமில் அந்த தீபம் எரியணும். அப்போ அந்த ஜோதி விளக்கு ஜோதியாக தெரியும் போது உங்களுக்கு என்ன அப்படின்னா, நமக்கு முழுமையான பலன் கிடைக்கும். என்ன SUBSCRIBE பண்ணிட்டீங்களா? ஷேர் பண்ணுங்கள். நானும் நிறைய முறை சொல்கிறேன், சார் SUBSCRIBE பண்ணுங்கள் சார், நல்லா கேட்குறீங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் சொல்லுங்கள். ஒவ்வொரு நாளைக்கு ரெண்டு ப்ரோக்ராம் வருது, பாருங்கள்.